ஹாய் கைஸ், வாங்க. நாங்கள் எங்கே இருக்கோம் பார்த்தீங்களா? கண்டுபிடிச்சிட்டிங்களா? நாங்கள் சிறுவாபுரி முருகர் கோவிலில் இருக்கோம். 2 மணி நேரம் கியூல இருந்து இப்போதான் கேட்டுக்குள்ளே வந்திருக்கோம் நாங்கள். வா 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 வா, ஓடு ஓடு.
அஞ்சகரை.
அஞ்சகரை. இது எத்தனாவது வாரம்?
5.
வேண்டுதலா? வேண்டுதலா பலமா இருக்கா? வெற்றிகரமா வந்துட்டீங்க. நாங்க சும்மா முருகரை தரிசனம் பண்ண வந்தோம். அவரை பார்த்துட்டு போலான்னு வந்தோம். எப்படி இருக்கீங்க முருகான்னு விசாரிச்சுட்டு போலான்னு வந்தோம்.
அவர் ரொம்ப பிஸி. செவ்வாய்க்கிழமைனா ரொம்ப பிஸி.
ரொம்ப பிஸி. வேற 3 மணி நேரமா காக்க வச்சுட்டாரு கியூல. இன்னமும் ஒரு 2 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன்.
கிளைண்ட்ஸ்.
நீங்களாம் யார் யார் சிறுவாபுரிக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க. ஏதாச்சும் சொல்லுங்க.
இங்க வந்தா எந்த வேண்டுதலும் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. எப்படிப்பட்ட வேண்டுதலும்
சொல்லியிருக்காங்க இல்ல, நடக்கும், அதுதான் நிச்சயம்.
இப்பதான் நாங்க வரோம். இது 5வது வாரம். அடுத்த வாரம் முடிஞ்சாதான் தெரியும் அவர் என்ன அற்புதம் செய்யறாரு.
அற்புதம் நடக்கும், நிச்சயமா நடக்கும், கவலைப்படாதீங்க. ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி வந்திருக்கோம். எப்போன்னா நாங்கள் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னே இங்கே வந்திருக்கோம். ஆனால் எங்கள் வீடு கொஞ்சம் சூப்பராக ஒரு அருளோட கடகடன்னு முடிஞ்சிருச்சு. அதனால் நிச்சயமாக ஒரு அருள் எல்லாருக்கும் கிடைக்கும், கவலைப்படாதீங்க, உங்களுக்கும் கிடைக்கும்.
மாட்டாரு, லைன்ல நிக்க மாட்டாரு. லைனை பார்த்தாலே ஓடிடுவாரு. திருவண்ணாமலைக்கெல்லாம் அவ்வளோ செலவு பண்ணிட்டு போவோம் கிரிவலத்துக்கு சாமி பார்க்க. வேண்டுதல் வந்துருவாங்க. எல்லாரும் நாங்க வரல சாமி பார்க்கணும்னு ஒரு வாட்டி அப்படியே திரும்பி வந்துட்டாங்க. அப்படிப்பட்டவர் இப்போ இந்த திறந்து வராரு.
அதான் முருகர் வந்து கூப்பிடுறாரு. அவரோட மனசை மாற்றி கூட்டிட்டு வந்திருக்காரு முருகர். இங்கே பார்த்தீங்களா கூட்டத்தை? பகவானே, பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் பாருங்க.
ஏய், ஏய்,
எத்தனை வாரமா வரீங்க?
இது ரெண்டாவது வாரம்.
இது ரெண்டாவது வாரமா?
ஆல்ரெடி 4 இயர்ஸ் முன்னாடி வந்திருக்கோம்.
பேர் சொல்லுங்கக்கா. எங்கேருந்து வரீங்க? எங்க அம்மா பேருங்கக்கா. கை கொடுங்கக்கா. இந்த அக்கா அவ்வளோ கஷ்டப்பட்டு தலையில தண்ணி வச்சு எல்லாருக்கும் தண்ணி விற்கிறாங்க. எவ்வளோ சூப்பராக உள்ள வந்துட்டாங்க பாரு அந்த அக்கா. கிரேட் தான், கிரேட் கிரேட். வாங்க வாங்க சிஸ்டர், உங்க பேர் சொல்லுங்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. இவங்க குட்டி பசங்களுக்கு 2 பிஸ்கெட் கொடுத்துருக்காங்க.
சும்மா இருக்க மாட்டேன்.
எடுக்கலாம். உன்னோட சேட்டையை கேட்ச் பண்ணிட்டேன் ஆண்டி. எந்த ஊர்ல இருந்து வரீங்க நீ? வெஸ்ட் மாம்பலம். எத்தனை வாரம் வரீங்க? Super super. துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் தளித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலனருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிட தீரவமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே. சஷ்டி நோக்க சரவண பவனார் சிஸ்டர் குதவும் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டில் பன்மணிச் சதங்கை கீதம் பாட கிங்கிணி ஆட மைய நடனம் செய்யும் மயில்வாகனார் கையில் வேல் ஆளினை காக்க வென்று வந்து வரவர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலாய் எந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் வருக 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 நேசக் குறமகள் நிறைவோன் வருக ஆறு முகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேலவர் நித்தம் வருக சிரகிரி வேலவர் சீக்கிரம் வருக சரஹண பவன சடதியில் வரத அரசன பவசாரி ரிரி இனபவ சரஹண வீர நமோ நம நிபவ சரஹண நிர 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 கொடிகடத்த ஐயா வருக. உள்ளே ஆளும் இளையான் கையில் 12 ஆயுதமும் பாசாங்குசமும் பரந்த விழிகள் 12 இலங்க விரைந்தென்னை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் மடையுடன் சவ்வும் உய்யலி எவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் பையும் இரரொளி பையும் நிலைபெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் நீயும் தனியொளி எவ்வும் குண்டலியாம் சிவகுகன் தினம் வருக. ஆறுமுகமும் அணைமுடியாரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சூட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தென்புய தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிர் உந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டு நவரத்னம் பதித்த நக்ஷீராவும் இருதுடையழகும் நினைமுழந்தாலும் திருவடியதனில் சிலம்பொலி முழக செகன செககன செககன செகன முக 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 முகன டிகுகுண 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 டிகுண ர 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 ரி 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 to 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்குக்கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து எந்தனையாளும் ஏரகச் செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேஷமும் லீலா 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 வினோதன் என்று உன் திருவடியை உறுதி என்றென்னும் என் தலை வைத்து நினையடி காக்க என்னுயிர்க்கு உயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க வடிவேல் இரு தோள் வளம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க வட்டக்குதத்தை காக்க கணைக்கால் முழந்தால் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியின் நோக்க தாக்க தாக்க தரையற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூன்யம் பெரும்பகை அகல வல்ல பூதம் வலாஷ்டிக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரமராட்சதரும் அடியனைக் கண்டால் அலைந்து கலந்திட இரசி காட்டேரி இத்துன்ப சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும் கணபூசை கொள்ளும் காளியோடு அனைவரும் விட்டாங்காரரும் மிகுபல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிழுந்தோடிட ஆனை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் நயிரும் நீள்முடி மண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடன் மனையிற் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சேரும் போதுமஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனைக் கண்டால் அலைந்து கலந்திடும் மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்குவர் காலத்துதால் என்னை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரடிட வாய்விட்டலறி மதிகெட்டோட படியினில் முட்ட பாசக் கயிற்றால் கட்டுட அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கை கால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டும் முட்டும் மொழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வழி வேலால் பற்று பற்று பகலவன் தணலெறி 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 தணலதுவாக விடுவிடு வேலை விரண்டது ஓட எலியும் புரடியும் இன்பொடு பூரா வேலும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கிலும் விஷங்கள் எளிவனும் இறங்க ஒளிப்புஞ்சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் அளிப்பு பித்தம் சூளை செயங்குன்னும் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல் விப்பிரதி பக்கப் பிளவை படத்துடை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி அற்குத்தரணை பருவரை யாப்பும் எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கு அருள்வாய். ஈரேழுலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணால் அரசரும் மகிழ்ந்துறவாட காலத்துதால் என்னை கண்டால் கலங்கி மண்ணால் அரசரும் மகிழ்ந்துறவாட உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சைலொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே ஹரித்திருமுருகா அமராபதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விருத்தாய் கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா செந்தில் செந்தில்மா மலையூரும் செங்கல்வராய சமண புரிவாய் சண்முகத்தரசே காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்னாயிருக்க யானுனை பாட எனத் தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் போதியை நேசமுடன் நான் நெற்றியில் அணிய பாசவினைகள் பற்றது நீங்கி உன்பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சென்னமும் மெத்த மெத்ததாக வேலாயுதனார் சித்தி பெற்றடியேன் சிறப்புடர் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க உன் வாரண துவசம். எத்தனை பிழைகள் எத்தனை குறைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கடன். பெற்றவள்.
குறமகள் பெற்றவளாமே பிள்ளை என்றன்பாய் பிரியமளித்து மைந்தன் என் மீது உன் வரமகன் தருளி தஞ்சமென்றடியார் தழைத்திட வருள் செய் கந்த சஷ்டி கவசமிதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 கொண்டு ஓதிய செவித்து உகந்து நிரளிய அஷ்டதிக்கு உள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் என்பர் சேலந்தருள்வர் மாற்றலர் எல்லாம் வந்து வணங்குவர் நமபோல் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நாமதன் எனவும் நல்லெழில் பெறுவர் எந்த நாளும் ஈரெட்டாய் வாழ்வர். கந்தற்கை வேளாண் கவசத்தடியாய் வழியாய் காண விழியாய் மெய்யாய் காண வேண்டிடும் பேய்கள் கொள்ளாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வசத்ரு சங்காரத்ததி அறிந்தனதுள்ளம். அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மா துணித்தகை அதனால் 27வர்க்கு உவந்தமுதளித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி எடை தடுத்தாட்கொள்ளும் என்றனதுள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி குரமகள் மணமகள் கோவே போற்றி திறமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி பிணையும் வேலே போற்றி உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே மயில் நடந்துவோய் மலரடி சரணம் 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 சரவண பவ ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம். சண்முக கடவுள் போற்றி சரவண துதிப்பாய் போற்றி கண்மலர் கடப்பா மாலை தாங்கிய தோளா போற்றி விண்மணி வதன வள்ளிவேலா போற்றி போற்றி. இது
பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இனிச்சையெல்லாம் உன் மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. அலைகடலோரத்திலே
எங்கள் அன்பான சண்முகனே அலையாமனம்
தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். அனந்த கோடி நமஸ்காரம்.
உள்ளம் உருகுதையா முருகா உன்னருள் காண்கையிலே அள்ளி அணைத்திடவே எனக்கோர் ஆசை வருகுதையா முருகா, உள்ளம் உருகுதையா. வெளியே வந்துடாத.
முத்தை திருபத்தி திருநகை அத்தி கிரை சத்தி சரவண முத்தி கொடுவித்து குருபர என ஓதும்.
முருகா.
முருகனுக்கு அரோகரா.
கேட்ச் பண்ணிட்டேன். ஆஃப்ல இருக்கும்போதெல்லாம் குனிஞ்சிடுறான், ஆன்ல இருக்கும்போது கரெக்டா பேச முகத்தை காட்டுறான்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்றீங்க.
நான் சொல்றேன், நீங்க லைன்ல என்ன சொல்லுங்க.
பால தண்டாயுத பாணிக்கு அரோகரா.
அப்புறம்
கந்தனுக்கு கடம்பனுக்கு வேலனுக்கு வேலவனுக்கு.
அரோகரா. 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 அரோகரா.